வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து JEEVA HISTORY சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த JEEVA HISTORY சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ JEEVA HISTORY சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்ட்ரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி.
தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் Jeevasagapthan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாட்களாக தமிழக வெற்றி கழகம் அதிமுகவை ஏன் விமர்சிக்க மாட்றாங்க, அதில் ஒரு மென்மை போக்கை வந்து கடைபிடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்பட்டே இருந்துச்சு. அதிமுகவும் தவெகவும் 2026 கூட்டணியா அப்படின்ற மாதிரியான வியூகங்களும் பேசப்பட்டுச்சு. திட்டவட்டமாக மறுத்திருக்காங்க தமிழக வெற்றி கழகம். இன்னைக்கு அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்கள் விளக்கமும் கொடுத்திருக்காரு. நீங்க இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, பத்திரிகைகளில் ஊடகங்களில் அப்படி ஒரு செய்தி வருவதற்கான வாய்ப்பை யார் ஏற்படுத்தி தந்தாங்க அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் அந்த மேடையில் ஊழல், மதவாதம் அப்படின்னு பேசிட்டு திமுகவை மட்டும்தான் விமர்சிச்சிங்க. பாஜகவை பிளவுவாத சக்தியை நாங்கள் ஏற்க மாட்டோம் அப்படின்ட்டு பாஜக விமர்சிக்கும் போதே திமுகவை தான் கூடுதலாக விமர்சிச்சிங்க. அவங்க பாசிசம்னா நீங்கள் என்ன பாயாசமா, இப்படி தான் நீங்கள் கேட்டதுனால தான் இப்படி ஒரு சந்தேகம் வந்தது. திமுகவையும் பாஜகவையும் ஒரு எதிரியாக பார்க்குறாரு போல். எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியவோ ஓபிஎஸ்ஐயோ பாட்டாளி மக்கள் கட்சியவோ யாரையும் விமர்சிக்கல.
யார் ரூலிங் பார்ட்டி அவங்கள தானே கடுமை விமர்சிக்கணும்.
அதானே? அப்போ அப்படி இருக்கிறப்ப அந்த சந்தேகம் வர்றது கரெக்டு தானே. இப்போ நீங்கள் அந்த கேள்வி ரொம்ப லாஜிக்காக கேட்குறீங்க. ரூலிங் பார்ட்டியை தான் அவங்க விமர்சித்தாங்க, திமுகவை விமர்சித்தாங்க, பாஜக கூட பெரிய லெவலில் அவங்க விமர்சித்து நான் பார்க்கல. விடுதலை சிறுத்தைகளை சாஃப்ட் கார்னரோட அருகுனாங்க, இதெல்லாம் பார்த்தோம்ல. அப்படி இருக்கிறப்ப அன்னை மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்கிறாங்க, திமுகவையும் பாஜகவையும் மட்டும் விமர்சிங்க, வேற யாரையும் விமர்சிக்காதீங்க, திமுக கூட்டணி கட்சி உட்பட. விஜயை பற்றி பேசும்போது vijay விமர்சிக்க மாட்டார் எங்களை அப்படிங்கிற மாதிரி வார்த்தையை பயன்படுத்துகிறாரு. விஜயை பற்றி அதிமுகவை சேர்ந்த யாருமே விமர்சிக்கல. நீனா எம்ஜிஆர் ஆயிட முடியுமா, சினிமாவில் வந்தவங்களாம் எம்ஜிஆர் ஆயிட முடியுமா அப்படின்னு அவங்க கடந்த காலத்தில் விஜயகாந்தை பார்த்து, ரஜினியை பார்த்து, கமலை பார்த்துலாம் விமர்சனம் பண்ணாங்க. நடிகர்லேருந்து அரசியல் வரும்போது அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்காங்க. ஆனால் விஜயை விமர்சனம் பண்ணல,
ஒரு சில விமர்சனங்கள் இருந்திருக்கு, ஆனால் ரொம்ப கூர்மையா இல்லை. செல்லூர் ராஜு மாதிரி ஆன ஆட்கள் கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க.
பெரிய வரலையே. ஏதாவது நீங்கள் கேள்வியை கேட்டால் தான் வைப்பாங்க. பெருசாக ஒன்றும் vijay அவங்க கண்டுக்கல.
அதாவது நேரடியான தாக்குதல் கிடையாது.
எடப்பாடி மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் ஓப்பனாகவே vijay நம்மளை விமர்சிக்க மாட்டாருன்னு சொல்லிட்டாங்க. திமுக பாஜக மட்டும் விமர்சிங்கன்னு சொன்னாங்க. அப்போ இது எல்லாமே எப்படி கணக்கு வரும்? விசிகாவை பிரிக்க ட்ரை பண்ணுறாங்க.
விஜயை திட்ட மாட்டேங்கிறாங்க. விஜயும் அதிமுகவை திட்டலையே, விமர்சிக்கலையே. ஏன் ஒரு மாநாடு நடத்தி போனதுக்கப்புறம் ஒரு அரசியல்வாதி எனக்கு அனுதினமும் கருத்து சொல்லணுங்க. பாலஸ்தீன் இஸ்ரேல் பிரச்சனை முதற்கொண்டு நீங்கள் கருத்து சொல்லணும். குறைந்தபட்சம் அந்த அளவுக்கு இல்லைன்னா கூட இன்னைக்கு 16வது திட்ட ஆணையக்குழு மீட்டிங் கிண்டியில் நடக்குது. இதில் தமிழ்நாட்டுக்கு 50 விழுக்காடு வரி பகிர்வு வேணும்னு முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்காரு. இது முதலமைச்சர் வைக்கின்ற கோரிக்கையா, தமிழ்நாட்டின் கோரிக்கையா?
தமிழ்நாட்டோட கோரிக்கை.
தமிழ்நாட்டோட கோரிக்கை. நீங்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை தமிழ்நாட்டில் நடத்திக்கிட்டு இந்த கோரிக்கை நீங்கள் முஸ்லிம்டிக்காரனுக்கு ஏன்டா நிதி இல்லை, ஆண்டிப்பட்டிக்காரனுக்கு ஏன்டா இல்லை, காடு வெட்டிக்காரனுக்கு ஏன்டா இல்லை, திருவாரூர்காரனுக்கு ஏன்டா இல்லை, நீங்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா? இதுதாங்க அரசியல். எதுவுமே பேசாமல் பொத்தாம் பொதுவாக சமூக வலைதளங்களை திமுக மட்டும் விமர்சிச்சுட்டு பாஜகவை விமர்சிக்கலை, யாரையும் விமர்சிக்கலையா, அவங்க பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிக்கலை, யாரையுமே விமர்சிக்காமல் இருக்கும்போது அப்போ இயல்பாக பத்திரிகைகள் ஊடகங்கள் இப்படி கற்பனை பண்ணிக்க வாய்ப்பு இருக்குது. அவர் எடப்பாடி பழனிசாமி அப்படி தான் பேசுகிறாரு. ஸோ உங்கள் ரெண்டு கட்சிகள் நடவடிக்கை வச்சு தான் அப்படி அவங்க கற்பனை பண்ணாங்க. இன்றைக்கி அது ஒரு விமர்சனம் ஆயிடுச்சு. ஆகா, நீங்கள் விஜயோட அதிமுக vijay கூட்டணியான்னு போகும்போது ரொம்ப முன்னாடியே இப்படிலாம் பரவுறது நல்லது இல்லையே அப்படிங்கிற அடிப்படையில் அறிக்கை விட்டுருக்காங்க. இப்போ கூட அவங்க மக்கள் பிரச்சனைக்காக எதுவும் பேசலை. இன்னும் மக்கள் பிரச்சனைக்காக ஜிஎஸ்டி குறித்தோ, திட்ட ஆணையத்தில் எவ்வளோ இப்போ பணம் கொடுக்கணும், பிஜேபி அரசு எங்களுக்கு பணம் தரணும், 50% வரி பகிர்வு தரணும், எங்களுக்கு இன்னும் நீங்கள் பேரிடர் நிதி மேலாண்மை தரலை, இதெல்லாம் vijay கேட்கல. அப்படி ஒரு அறிக்கை என்ன வரல. இன்னும் அவங்க யாரோட கூட்டணி வைப்போம் வைக்க மாட்டோம் இப்படி தான் அறிக்கை விட்டுட்டு இருக்காங்களே ஒழிய என்ன மக்கள் பிரச்சனையை பற்றி பேசல.
இல்ல, இப்ப ஒரு தமிழக வெற்றி கழகம் வந்து அவர் அந்த மேடையில பேசுறப்பவே நாங்க பெரும்பான்மையோட ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு தான் சொல்லி பேசுறாரு. அப்படி இருக்கிறப்ப கட்சி ஆரம்பிச்சு முதல் தேர்தலை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே அதிமுகவோட கூட்டணியா இல்ல விசிகா இந்த பக்கம் வந்துருமா அப்படின்ற வியூகம் எல்லாம்
எங்க எங்களோட வந்தால் அதிகாரத்தில் பங்குன்னுலாம் சொன்னது யாருங்க?
இல்ல, இந்த வியூகம் எல்லாம் தமிழக வெற்றி கழக
எங்களோட வந்தால் அதிகாரத்தோட பங்கு, நாங்கள் கூட்டணி வைப்போம். அவர் வந்து ஒன்றும் தனித்துங்களே. இப்போ விஜயகாந்தெல்லாம் வரும்போதே ஆண்டவனோட மக்களுடன் கூட்டணி சொல்லிட்டு தான் வந்தார். ஆனால் கூட்டணி இல்லைங்கிறத தெளிவுபடுத்தினார் விஜயகாந்த் வந்தப்ப. அதனால 2 தேர்தல் கூட்டணி இல்லாமலே நின்னாரு. நான் கூட்டணி வைக்க மாட்டேங்கிறத தெளிவுபடுத்தினார். ஆனால் vijay வந்து அப்படி இல்லையே, திமுக பாஜக விமர்சிச்சுட்டு கூட்டணிக்கும் இந்த தூபம் போடுற மாதிரி தானே பேசினாரு. செய்வோம், எங்க நம்மளுடன் சிலர் வரலாமே, நம்மை நம்பி வரலாம் இல்லையா, அவர்களுக்கு நாம் செய்யலாம் இல்லையா, பேசுனது அவர் தானேங்க. அப்போ அவருடன் யார் யார் வருவாங்க, இல்லை இவர் யாருடன் போவார் அப்படிங்கிற கற்பனையில் கருத்துக்கள் சொல்வதுங்கிறது இயல்பு தான். இதை அவங்க பெரிய விமர்சனமாக பார்க்க முடியாது. சரி, அதே சமயம் மறுப்பதற்கான உரிமை அவங்களுக்கு உண்டு. நாங்கள் ஒன்றும் வைக்கலைன்னு அந்த கருத்து தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஊகங்கள் வருவதற்கு யார் காரணம்? அதிமுகவும் தவெகவும் தான் காரணம். நீங்கள் ரெண்டு பேருடைய நடவடிக்கை வச்சு தான் அவங்க கற்பனையாக சொல்ல போகிறாங்க. திமுகவும் தவெகவும் கூட்டணின்னு யாரும் சொல்லலையே.
ஏன்னா அவங்க கடுமையான எதிர்ப்பு பதிவு செஞ்சுட்டாங்க.
ஆமாம், வாய்ப்பு இருக்குது. திமுகவை அழிக்கணும்னு நினைக்கிற கட்சி இன்னைக்கு எது? பாஜகவும் அதிமுகவும். இவரும் அந்த பணியில் சேரும்போது இவங்க ஒன்று சேருவாங்கன்னு நினைக்கிறோம். ஆனால் பாஜகவோட சேர போகிறதில்ல. பாஜகவோட அதிமுகவுமே சேர்றது டவுட்டு. அப்போ vijay கண்டிப்பாக சேர மாட்டார். எடுத்தோடனே பாஜக அலைன்ஸில் வந்தாருன்னா அவருக்கு சுத்தமாக ஓட்டு கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். அதனால் அப்போ அதிமுகவுடன் சேர்ந்து ஒரு பெரிய அலைன்ஸை உண்டு பண்ணுவாங்களோ? vijay அப்படிங்கிறப்ப உங்களுக்கு பாமக எல்லாம் சேரும், அதனால் அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கோ?
எப்படியாவது ஒரு பெரிய அலையன்ஸ் உண்டு பண்ணி தமிழ்நாட்டில் திமுக வீழ்த்திடலான்னு ஒரு அலையன்ஸுக்கு ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்னு சந்தேகப்படுவதற்கு 100 விழுக்காடு வாய்ப்பு இருக்குல்ல.
இப்போ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ ரூலிங் பார்ட்டியாக இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? இதை
என்ன ப்ளஸ் பாயிண்ட் திமுகவுக்கு?
கூட்டணி இல்லை, அதிமுகவோட கூட்டணி இல்லாமல் நாங்கள் தனித்தான் நிற்க போகிறோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் அறிவிச்சது அப்படின்றது இப்போ ஓட்டு வந்து ஸ்பிளிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குல்ல. இப்போ
திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தான் விஜய்க்கு போக போகுது. அந்த விதத்தில் அதிமுகவும் vijay சேர்ந்தா கூட உங்களுக்கு வந்து அதிமுகவுக்கு தான் இழப்பு. ஏன்னு கேட்டிங்கன்னா அதிமுக எதிர்ப்பு ஓட்டை தான் அவரும் வாங்குறாரு, விஜயும் வாங்குறாரு. அதனால அதிமுகவுக்கு புதுசாக ஒன்றும் விஜயால் பெருசாக ஓட்டு வராது. இன்னும் சொல்ல போனால் விஜய்க்கு இருக்கக்கூடிய அதிமுகவை பிடிக்காத கொஞ்சம் பேர் vijay கட்சியில் இருப்பான்ல, அதிமுக திமுக ரெண்டும் வேணான்னு, அவன் அதிமுகவோட சேர்ந்தா ஓட்டு போட மாட்டான், அவன் ஓட்டு கொஞ்சம் குறையும். இப்படி பல்வேறு கால்குலேஷன் இருக்கு. இவர் தனிச்சுன்னா தான் இவருடைய ஓட் பெர்சன்டேஜ் என்னன்னு பார்க்க முடியும்.
இல்லை, அது சரியான நகர்வுன்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலே நீங்க பேசுறப்ப சொல்லியிருந்தீங்க, முதல் தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே கூட்டணி ஆச்சு, அதிகாரத்துல பங்கு இப்படியெல்லாம் பேசுறது வந்து ஒரு சரியான அணுகுமுறை இல்லை அப்படின்னு நிறைய பேர் விமர்சிச்சிருந்தாங்க பத்திரிகையாளர்கள்.
சரியான அணுகுமுறை இல்லைன்னு சொல்ல வேணாம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம். ஆனால் பொதுவாக எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க.
இல்ல அன்டெஸ்டடா இருக்கிறப்ப
ஆமாம், நீங்கள் யாருன்னு முதல் கேட்பாங்களா தமிழ்நாட்டில்? நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் வந்து இத்தனை தேர்தலில் அவங்க யாருன்னு தெரியும். காட்டுமன்னார் கோவில், திட்டக்குடி, சிதம்பரம், இந்த மாதிரி ஒரு சில தொகுதியில் கேட்டால் இங்கெல்லாம் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாய்ப்புன்னு தெரியும். பாமகவுக்கும் அப்படிதான், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், அரக்கோணம் வரையும் பாமகலாம் இங்கே கேண்டிடேட்டை நிப்பாட்டுவாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுகவுக்கு எங்கெங்கே பெல்ட்டு, கடைமடை பகுதி, திருவாரூர், தஞ்சாவூர், இந்த மாதிரி தெரியும். அதிமுகனாலே சவுத்து, மேற்கு, இப்படி ஒரு பார்வை இருக்குல்ல எல்லா கட்சியை பற்றியும். அந்த மாதிரி விஜய்க்கு எங்கே இருக்குன்னே தெரியாதுல்ல. ஈவன் விஜயகாந்துக்கு தெரியும். விஜயகாந்துக்கு கள்ளக்குறிச்சியில் அதிகம். இப்போ கூட கள்ளக்குறிச்சியில் அவங்க அதிக ஓட்டு தான் வாங்கினாங்க. இப்போ விருதுநகரில் அதிகம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு கட்சிக்கும் எங்கெங்கே வெற்றி பெறும், எங்கெங்கே ஓரளவுக்கு அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குன்னு ஓரளவுக்கு தெரியும். விஜய்க்கு அப்படி தெரியாதுல்ல. அப்படி தெரியாதப்ப என்கிட்ட வாங்க உங்களுக்கு கூட்டணி கட்சி தரேங்கிறப்ப அதை தான் சிபிஎம் பாலகிருஷ்ணன் கூட சொல்லியிருந்தார், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர். என்ன வர ஏதோ இதை பார்த்து உனக்கு அதிகாரத்தில் பங்குணுமா வரியான்னு கேட்கறது இந்த கேள்வியே சரியான டோன் இல்லைன்னு சிபிஎம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் தான் நான் சொன்னேன். அந்த விதத்தில் நீங்கள் இப்போ யாருன்னே தெரியாதப்ப எந்த ஒரு கட்சியும் முதல்ல வரப்ப தன்னுடைய பலத்தை முதல் நிரூபிக்கணும். நான் யார், எனக்கு எங்கே பெல்ட்டு, நார்த்து பெல்ட்டா, கடைமடை பகுதியா, சென்னையா, யார், எந்த மாதிரியான ஓட்டு, அதெல்லாம் நிரூபிக்கணும். இப்போ வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, இளைஞர்கள் ஓட்டு நிறையா விழும் அப்படிங்கிற அது ஒரு விஷயத்தை தவிர்த்து எந்த வட்டாரம், எந்த பகுதி அப்படிங்கிற நிறைய இருக்குல்ல, அது எதுவுமே விஜய்க்கு தெரியாது. அதனால் vijay தனித்து நிற்பது தான் அவர் யாருன்னு மக்களுக்கு தெரியும், அவருக்கே அப்போ தான் தெரியும்.
இப்ப ஒரு தொடர்ந்து இந்த மாநாடு நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தொடர்ந்து வைக்கப்பட்ட விமர்சனங்கள்ல ஒன்று, திமுகவை கடுமையாக எதிர்க்கிறாங்க, பாஜகவை அவங்க ஓரளவுக்கு எதிர்க்கிறாங்க, ஆனா அதிமுக பத்தி பேசவே மாட்டேன்றாங்கல்ல.
பாஜகவை எங்கே விமர்சிக்கிறாங்க? பாஜகவை கூட vijay விமர்சிச்சு நான் பார்த்தது இல்லையே.
இல்ல அந்த தீர்மானங்கள் எல்லாம் நிறைவேற்றினாங்களே, 23 தீர்மானங்கள் இப்ப நிறைவேற்றுறாங்க. அதுல ஒரே நாடு ஒரே தேர்தல் எடுத்து ஒரு சில தீர்மானங்கள் எல்லாமே மத்திய அரசுக்கு எதிராக தானே இருந்துச்சு. நம்ம அப்படித்தானே பார்க்கணும். நீங்க சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப களத்துல பாஜக எதிர்க்கல அப்படின்னாலும் கூட இப்போ ஓவராலா இவங்களுடைய எல்லா விஷயங்களும் பார்க்குறப்ப vijay அவர்கள் வந்து அதிமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்காரு அப்படிங்கிறத உடைக்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளிவிட்டிருக்காங்களா?
அப்படியே அதாவது அந்த அப்படியே இருந்தாலும் அது ரொம்ப வெளியே தெரிஞ்சு விடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா எலெக்ஷனுக்கு இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. அப்போ உங்களுக்கு ஒரு உங்கள் மேலே ஒரு நீங்கள் என்ன பண்ண போறீங்க என்ன பண்ண போறீங்கிற அந்த ஆர்வம் போயிடும்ல மக்கள்கிட்ட. அப்பா ஏடிஎம்கேவோட அலைன்ஸ் வைக்க போறாருப்பா அப்படின்னா டக்குன்னு விஜயோட பிம்பம் உடஞ்சிரும்ல. அதனால கூட பதறிக்கிட்டு இப்படி ஒரு விஷயம் வரக்கூடாதுங்கிறதுக்காண்டி பண்ணலாம்.
சேம் டைம் இப்போ இந்த ஒரு விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் நாம் தமிழர் வந்து மறுத்தாங்க. vijay அவர்கள் வந்து கொள்கையே தப்பா இருக்கு, ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு இல்லை அந்த பக்கம் நில்லு அப்படின்னு விமர்சனம் முன் வச்சாரு. அதிமுக கடு அமைதியா இருந்தாங்க. அதுக்கப்புறம் vijay அவர்கள் இப்ப இது பண்ணியிருக்காங்க. தமிழக வெற்றி கழகத்தோட வருகை அப்படின்றது ஒரு சில கட்சிகள்ல ஒரு அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கா?
எனக்கு தெரிஞ்சு பெரிய கட்சிகளை பெரிய அதிர்வுகளெல்லாம் ஏற்படுத்தலை. அவர் வந்து அதிர்வுகளை ஏற்படுத்துவாராங்கிறத ஒரு தேர்தலில் நின்று பார்த்தா தான் தெரியும். அது மட்டும் இல்லை, இந்த 1.5 வருஷத்தில், அதாவது அரசியல் என்பது எலெக்ஷன் டைம். இந்த சினிமா நடிகர்களுக்கு எலெக்ஷன் டைம் தான் மக்கள் அரசியல் எல்லாம் நினைவு வரும். எலெக்ஷனில் நிற்கிறதுங்கிறது ஒரு விதமான அரசியல் பங்கேற்பு, அவ்வளோதான். இன்றைக்கி நமக்கு வந்து ஜிஎஸ்டி வரி வரலைங்க, நமக்கு வந்து நிதி பகிர்வு இல்லை. தமிழ்நாடு வந்து நகர்மயமாயிருச்சு. நகர்மயமானால் அதிக நிதி தேவை. அந்த நிதியை மாநில அரசு தான் போட்டுக்கிட்டு இருக்கு, ஒன்றிய அரசு சுத்தமாக தருவதில்லை. இதை கேட்கணும். இதை கேட்கலைன்னா தமிழ்நாடு பீகாராகும். இன்றைக்கி நான் ஜீவா டுடே கூட அதை சொல்லியிருக்கேன், நம்ம பீகாராகவும் உத்தரப்பிரதேசமும் மாறிடுவோம். அடுத்து Anna university, Kamarajar university, Pavendar university, Bharathidasan university, இவ்வளவு யூனிவர்சிட்டி வளர்ச்சியோட அதர் ஸ்டேட் பசங்களையும் படிக்க வச்சுட்டு இருக்கிறோம். இது எல்லாம் சீர்குலைய போகுது. நிதி இல்லைன்னா என்ன வேணாலும் நடக்கும். தமிழ்நாடு அரசு எவ்வளோ, மாநில அரசு எவ்வளோ தான் செய்யும். அது நிதி அவங்க தரமாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கடந்த 7 வருஷமாக நமக்கு இது போயிருச்சே, அந்த மழை பருவ காலங்கள் எவ்வளோ புயல், அதுக்கான நிதியும் வரல. அப்புறம் தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு நல்லா இருக்குது. இதனால நமக்கு என்ன தெரியுமா பிரச்சனை ஆயிடுச்சு? வயசானவங்க எண்ணிக்கை அதிகமாயிருச்சு. வயசானவங்களாம் சாகுறது இல்லை, நல்லா இருக்காங்க, 68, 78, 88 வயது. ஏன்னா தமிழ்நாட்டில் மருத்துவ வசதி, உடனுக்குடனே ஆஸ்பத்திரி எல்லாத்தையும் நம்ம சரி செஞ்சிடறோம். ஸோ வயசானவங்க இருக்கிறதுனால உற்பத்தி குறையும். இளைஞர்கள் அதிகம் இருந்தால் வேலை பார்ப்பான், நாட்டு வளர்ச்சி இருக்கும். வயசானவங்க இருந்தால் ஓய்வு தான் எடுப்பாங்க. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்ததால் நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள். இனியும் நிதி தராமல் இருந்தால் இது வேறு மாதிரி ரிவர்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுங்கங்க. திமுக அரசு இதை இன்னும் வலிமையாக கேட்கணும்னு நீங்கள் தெருவில் இறங்கி போராடுங்க. இன்றைக்கி ஸ்டாலின் கேட்டிருக்காரு, ஸ்டாலின் 50 கேட்குறாரு, 60% தரணும். ஸ்டாலின் கேட்டதோட நிப்பாட்டிட்டாரு, தெருவில் இறங்கி போராடணும். இப்படிலாம் நீங்கள் பண்ணாதான் அதுக்கு பேர் அரசியல். நீங்கள் அரசியல்னாலே யாருடன் கூட்டணி, கூட்டணி இல்லை அப்படி தான் நீங்கள் அரசியலை யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இன்னும் மாவட்ட செயலாளர்களை வலுப்படுத்தணும், ஒவ்வொரு பூத்திற்கும் ஆள் போடணும் அப்படின்ற கட்டமைப்பிலே அந்த கட்சி இன்னும் இப்போதானே ஆரம்ப கட்டத்தில் இருக்காங்க.
அரசியலுங்கிறது அதான். ஆமாம், இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க.
இல்லை, அப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் பண்ணுறதுக்கு இன்னும் காலமாகும் இல்லையா?
கண்டிப்பாக காலமாகும், கண்டிப்பாக காலமாகும். இப்போ முதல்ல ஒரு தலைவர் கட்சி மாநாட்டில் அவரை தவிர வேறு யாரையாவது பேச விட்டாரா?
சம்பத்துலாம் வாச்சாரே, அவர் தானே கொள்கையெல்லாம் நிறையா வாச்சாரு.
யார் வாசிச்சாங்க
சம்பத் அப்படின்ற ஒரு பேராசிரியர் வாச்சாரே.
அந்த கட்சி மாநாட்டில்? வேறு யார் பேச்சாது. ஒரு மாநாடுனா கட்சி தலைவர் கடைசியாக நிறைவுரை ஏற்புரையாற்றுவார். ஆனால் கட்சி குறைந்தபட்சம் 6-7 பேராவது அதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் என்ன தீர்மானம்லாம் பேசுவாங்க. இங்கே எனக்கு தெரிஞ்சு ரெண்டே ரெண்டு பேர் தான் பேசினாங்க. ஒரு பெண் நெறியாளர் ஒருத்தவங்க பேசினாங்க, அதுக்கப்புறம் vijay பேசினார். வேறு யார் பேசினதா தெரிஞ்சா? வேறு யாராவது முதல் பேச விட்டாரா? இல்லை பேசுவதற்கு ஆட்கள் இல்லையா? முதல் இதுவே எவ்வளோ பெரியது. விஜயகாந்த் கட்சியில் கூட பண்ருட்டி இருந்தாருங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன் பேசுவார், வேறு வேறு கட்சி தலைவர்கள் நிர்வாகிகள்லாம் பேசுவாங்க. இவர் பின்னாடி அவ்வளோ பெரிய ரசிகர்கள் இருக்காங்கல்ல. அந்த மாநாட்டில் அவர் மட்டும்தான் பேசினார். கவனிச்சிங்களா இவங்களுடைய பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு? இதில் அவர் சொல்கிறாரு, அவர்களே இவர்களே நான் அடுத்தவனை பேசுகிறதெல்லாம் பார்த்து கிண்டல் அடிக்கிறார். அதெல்லாம் ஒவ்வொரு உழைக்கும் தோழனையும் மரியாதை தருவதற்காக திராவிட இயக்கம் பயன்படுத்தியது. அதுக்கு முன்னாடி வரையும் யாரையும் மதிக்க மாட்டாங்க. ஒரு சாதாரண ஒன்றிய செயலாளர் கூட பேர் சொல்லி அவர்களே, பொன்னுச்சாமி அவர்களே, மாயாண்டி அவர்களே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அங்கீகாரம், எளிய மக்கள் கையில் அதிகாரம். இவங்களுக்கு அந்த அரசியல்லாம் என்னன்னே தெரியாது. ஏன்னா இவங்க அந்த அரசியலில் பயனடைந்தவர் vijay, திராவிட அரசியலால் பயன்பெற்றவர் vijay. அவருக்கு அது தெரியாது. அவருக்கு அது பிரச்சனை எப்படி இடஒதுக்கீடு போராட்டம், ஏன்னா இவங்களாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. போராடினவன் போன தலைமுறை, இவங்களாம் அதை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அந்த பார்வையே இல்லை. இனிமே தான் அவங்க அதெல்லாம் முதல்ல வளர்க்கணும். கட்சியில் யார் இருக்கா, என்ன ஏது.
களத்துக்கே வரல அப்படின்றது தான் அவங்களுடைய
இப்போ கட்சிக்கு செய்தி தொடர்பாளர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, பேசுகிறாங்களா? டிவியில் ஊடகங்களை வந்து பேசுகிறாங்களா?
பேசிட்டு தான் இருக்காங்க.
நிறைய பேர் இருக்கிறாங்க, பேசுகிறாங்க.
இல்லை, களத்துக்கே வரல அப்படின்றது தான் அவங்களுடைய விமர்சனமா இருக்கா?
ஆமாங்க, அதுதாங்க அரசியல். களத்திற்கு வருவது தான் அரசியல். இந்திய எதிர்ப்புக்கு வந்தது தான் திமுகவுடைய அரசியல். 67ல் முதலமைச்சரானது அரசியல் கிடையாது. இந்திய எதிர்ப்புல கலைஞர் பாளையங்கோட்டைக்கு சிறைக்கு போனதான் கலைஞருடைய அரசியல். 69ல் முதலமைச்சரானது கிடையாது. மாநில சுயாட்சி கேட்டு குளிக்காம கூட நாடாளுமன்றத்தில் பேசினார் பாருங்க அண்ணா. எண்ணி துணிக கருமம்னு ஒரு புத்தகம் இருக்குது, அதையெல்லாம் vijay யை படிக்க சொல்லுங்க என்னன்னு. அதுதான் அண்ணாவுடைய அரசியல். இந்த பட்டன் பித்தான் கூட போகாமல் அன்றைக்கி ராயபுரம் ஆஃபீஸுக்கு பஸ்ஸில் ஏறி போனாரே, அதுதான் அரசியல். தட்சிண பிரதேசம் போராட்டம் நடந்துச்சு, தட்சிண பிரதேசத்தை வரவிட மாட்டோம்னு போராடினாரே அண்ணா. அப்படின்னா அவர் என்ன எம்எல்ஏவா, எம்பியா, முதலமைச்சரா? திமுகங்கிற குழந்தை எலெக்ஷனில் நிற்கலாமா வேணாமான்னு கூட அவங்க முடிவு பண்ணல. அப்பயே தட்சிண பிரதேச போராட்டம், கள்ளக்குடி டால்மியா சிமெண்ட் எதிர்ப்பு போராட்டம், இதெல்லாம் பண்ணப்போ திமுக எந்த பொறுப்புலையும் இல்லை. 67க்கு அப்புறம் தான் ஆட்சிக்கு வராங்க. அதுக்கு முன்னாடி இவ்வளோ போராட்டம் பண்ணாங்க, கட்சியாக அடையில பண்ணி இந்த கட்சியை வளரவிடக்கூடாதுன்னு அவங்க தேசிய ஒருமைப்பாட்டு குழு சட்டம்லாம் கொண்டு வந்து பிரிவினவாத தடை சட்டம் கொண்டு வந்தாங்க. எப்போ திமுகன்னு ஒரு கட்சி ஆட்சிக்கே வரல, ஆனால் அந்த கட்சியை அழிக்கணும்னு அவ்வளோ முயற்சி பண்ணாங்க. இன்றைக்கி vijay அந்த மாதிரி எந்த போராட்டம் பண்ணியிருக்காரு, என்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறாரு? இன்றைக்கி தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ பெரிய ஆபத்துகள் இருக்குது. எங்க மெட்ரோவுக்கு பணம் தரல, இதுக்கு ஒரு அறிக்கை விட்டாரா?
அப்போ அவர் எந்த முகாமில் இருக்கிறாங்கிற கேள்வி வருதுல. பாஜக எதிர்ப்பு முகாமா இல்லை பாஜகவுக்கு அப்படியே கண்டுக்காத முகாமா அப்படிங்கிற கேள்வி வருதுல.
இன்னும் உங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்கா?
ஏங்க மக்களுக்கு இன்னைக்கு என்னங்க, டெல்லி தானேங்க பிரச்சனை. நிதி தரமாட்டேன், தமிழ்நாட்டுக்குடைய பிரச்சனை என்னங்க, நிதி தரமாட்டேங்கிறாங்கிறதானுங்க. இன்னைக்கு கல்விக்கு ஃபண்டு தர மாட்டேங்கிறாங்கங்க.
பட் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவர் அட்ரஸ் பண்ணணும்னு நினைக்கிறாருல்ல. இப்போ இந்த கிண்டி
தமிழ்நாட்டுக்கு பிரச்சனையே டெல்லி தாங்க. நீட்டிலிருந்து புதிய கல்விக் கொள்கையிலிருந்து இந்த இன்னைக்கு நிதி ஆணைய குழுவிலிருந்து டெல்லியை அட்ரஸ் பண்ணாமல் நீ என்ன பெரிய அரசியல் பண்ண போற? அதுக்கு நீ எடப்பாடி பழனிசாமி இருக்காரு திமுக விமர்சிக்க, திமுக மட்டும் விமர்சிக்க, புரியுதுங்களா? அதனால அவங்க இப்போ வரையும் அவங்க அரசியலில் இறங்கலை.
இப்போ அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அறிவிச்சது மூலயமா 2026 தமிழக வெற்றி கழகம் தலைமையில தான் கூட்டணி அப்படின்றத அவங்க முன்னிலைப்படுத்துறாங்களா?
அப்படி முன்னிலைப்படுத்தினா யார் வருவா கூட்டணிக்கு?
இப்போ
தவெகவை தலைவராக எப்படிங்க முதல் பாமக ஏற்றுக்குமா தெரியல, அவங்க ஏற்றுக்கிறாங்களான்னு தெரியல. பாமக ப்ரூவ் பண்ண கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சி போகும் யோசிச்சு பாருங்கள். டாக்டர் கிருஷ்ணசாமி போவாரா, ஜான் பாண்டியன் போவாரா, பூவை ஜெயமூர்த்தி போவாரா? இப்படி தான் நீங்கள் யோசிக்கணும்.
ஜி.கே. வாசன்லாம் ஆதரவு தெரிவிச்சிருந்தாரே.
ஜி.கே. வாசன் போகலாம், சூப்பர். ஜி.கே. வாசன் போகலாம். ஜி.கே. வாசன் போய் அவருக்கு மந்திரி பதவியெல்லாம் தரலாம், அமைச்சர் பதவியெல்லாம் தரலாம், வாய்ப்பு இருக்குது. சூப்பர் கட்சி போகிறாங்க. நீங்கள் சொன்ன லிஸ்ட்டு அவங்க தான் போகலாம். ஏன் மற்றபடி மற்ற கட்சிகள் எப்படி விஜய்கிட்ட போவாங்க? ஒரு ஒரு தனக்கென்று ஒரு 7 விழுக்காடு 6 விழுக்காடு ஆல்ரெடி எம்எல்ஏ எம்பின்னு பார்த்தவங்க எப்படி போவாங்க? அது ரொம்ப கடினம் தான். அப்படி ஒருவேளை அமைச்சா அது மிகப்பெரிய டெல்லி பிளானாக தான் இருக்கும். மிகப்பெரிய அளவில் டெல்லி பிளான் பண்ணி ஃபண்ட் பண்ணி தான் வேறு வேறு கட்சிகள்லாம் சேர்த்து vijay தலைமையில் அமைங்கன்னு. இல்லைன்னா அதிமுக தலைமையில் அமைந்தால் அது இயற்கை கூட்டணி, இயல்பான விஷயம். vijay தலைமையில் போய் பெரிய பெரிய கட்சிகள் எப்படி சேருவாங்க? அப்போ அந்த கட்சிகளுக்குன்னு ஒரு இது உண்டு இல்லையா? அப்படி அதை விட்டுட்டு போனாங்கன்னா அது மிகப்பெரிய டெல்லி பிளானாக தான் இருக்கும்.
இப்போ அதிமுக தலைமை கீழே vijay அவர்கள் வரல அப்படின்றனால தான் இந்த கூட்டணி பத்தி அவங்க இவ்வளோ ஓப்பனாக பேசுறாங்களா?
இல்லைங்க, இப்போ வரையும் சொல்கிறேன், 70 சீட்டோ 80 சீட்டோ எடப்பாடி தரப்புலேருந்து பேசியிருக்கிறாங்கிறதுலாம் உண்மைதான். அப்படி ஒரு தகவல் எனக்கு தொடர்ச்சியாக வருது, 70-80 சீட்டு. இப்போ அந்த சீட்டில் vijay ஒத்துக்காமல் இருந்திருக்கலாம், துணை முதலமைச்சர் கேட்டிருந்திருக்கலாம், 100 சீட்டு கேட்டிருந்திருக்கலாம், இல்லை வேணான்னு vijay முடிவு பண்ணியிருக்கலாம், தனிச்சு நிற்போம், நம்ம சேர்ந்து நின்று தோத்துட்டா பெரிய அவமானம் மாதிரி யோசிச்சிருக்கலாம், பவன் கல்யாண் மாதிரி இங்கே வர முடியாதுன்னு நினச்சிருந்துருக்கலாம். ஆனால் இப்பயும் சொல்கிறேன், இன்னும் 1.5 வருஷம் இருக்குது.
எது வேணா நடக்கலாம் அப்படின்றீங்க.
கண்டிப்பாக ஏன் நடக்காது? என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து பேசுறப்ப கூட்டணி பத்தி நான் பாத்துக்கிறேன், நீங்க வந்து களத்துல வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு அதிமுக தொண்டர்கள்ட்டும் நிர்வாகிகள்ட்டும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காருன்றப்ப அவருக்கு ஒரு vijay மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு அப்படின்னு.
ஆமாம், அதை தான் சொல்கிறாரு. vijay திட்டாதீங்கன்னே சொல்லிட்டாங்களே. vijay திட்டா திமுக பாஜக தவிர்த்து யாரையும் திட்டாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்னங்க அர்த்தம்?
அப்ப இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அதிமுகவை அப்செட் பண்ணுவோம் தானே vijay அவர்களோட இந்த ஸ்டேட்மெண்ட்.
இப்போ இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் நாங்கள் எப்போ கூட்டணின்னு சொன்னோன்னு அவங்க கேட்பாங்க. அது உண்மை தானே? அவங்களும் ஒன்றும் கூட்டணின்னு சொல்லையே,
மறைமுகமா எல்லாம் நடந்திருக்கோம் இல்லையே, வெளிப்படையா.
எல்லாம் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. 70-80 சீட்டு வரையும் கேட்டாங்கன்னு வாய்ப்பு இருக்குன்னோ. எடப்பாடி அவருடைய பேச்சும் அப்படி இருந்துச்சு இல்லையா, vijay திட்ட வேணான்னு.
நீ என்ன எம்ஜிஆரான்னு கேட்டிருக்கணும்ல. நீ யாருப்பா எம்ஜிஆராப்பா, எம்ஜிஆர் மாதிரி யாரும் வர முடியாதுப்பான்னு சொல்லணும்ல. எம்ஜிஆர் என்டிஆர் வந்திருக்காருன்னு vijay சொல்கிறாரு, அப்போ பதில் சொல்லணும்ல. எம்ஜிஆர் நீங்களும் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை? அதனால எல்லாரும் பேசினாங்க.
இப்போ இன்னொரு விமர்சனம் தொடர்ந்து வைக்கப்படுது, எதிர்கட்சியா அதிமுக சிறப்பாக செயல்படலை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பத்திரிகையாளர்கள் முதற்கொண்டு சாமானிய மக்கள் முதற்கொண்டு எல்லாத்தோட ஒரு பார்வையாகவும் இருக்கு. நீங்களும் அப்படிதான் பாக்குறீங்களா?
அதிமுக வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை சந்தித்திருப்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்து. திமுக ஆட்சியில் இருந்தால் அதிமுக ஃபயரான எதிர்கட்சியாக இருக்கணும். அதே மாதிரி தான் அதிமுக இருந்துச்சுன்னா திமுக ஃபயரான எதிர்கட்சியாக அப்படி இருக்கிறது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. அதிமுகன்னு ஒரு கட்சி இல்லாமல் போகிறது மிகப்பெரிய ஆபத்து தமிழ்நாட்டுக்கு. ஏன்னா அது கலைஞரே சொன்னார், எம்ஜிஆர் நல்ல வேளை கட்சி ஆரம்பித்தார், ஆரம்பித்து திராவிட கட்சிக்கு எதிரியாக இன்னொரு திராவிட கட்சியை உருவாக்கிட்டாரு. இல்லை, ஆமாம், காங்கிரஸ் அழிச்சிட்டோம்ல, எம்ஜிஆரும் கலைஞரும் சேர்ந்தானே காங்கிரஸ் அழிச்சாங்க.
அதனால காங்கிரஸ் இல்லாமல் போச்சு.
காங்கிரஸ் என்ன நினச்சிச்சு, திமுக உடைச்சு திமுகவை காலி பண்ணுவோன்னு எம்ஜிஆருக்கு ட்ரை பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அப்படிதான் சொல்லப்பட்டது அன்றைக்கி இந்திரா காந்தி ட்ரை பண்ணாங்கன்னு. ஆனால் கடைசியில் பார்த்தா எம்ஜிஆர் எந்த இடத்துல ஜெயிச்சார்? எங்கெல்லாம் காங்கிரஸ் வலுவாக இருந்ததோ அந்த இடத்துல ஜெயிச்சார். திருநெல்வேலியில் ஏடிஎம்கே டிஎம்கேவோட ஏடிஎம்கே ஸ்ட்ராங் ஆச்சு. மதுரையில் ஏடிஎம்கே ஸ்ட்ராங் ஆச்சு. மதுரை காங்கிரஸ் பெல்ட்டு தான். இந்த மாதிரி காங்கிரஸ் எங்கெல்லாம், கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலம், எங்கெல்லாம் காங்கிரஸ், சுதந்திரா கட்சி, பிரஜா சோசியலிஸ்ட் கட்சி, ஸ்தாபன காங்கிரஸ், இந்திரா காங்கிரஸ்னு எங்கெல்லாம் தேசிய கட்சிகள் செல்வாக்காக இருந்ததோ அந்த இடத்துல தான் எம்ஜிஆர் ஜெயிச்சார். திமுக செல்வாக்கான இடத்துல எம்ஜிஆர் ஜெயிக்கல. திமுக பில்ட்டான சென்னையில் கடைசி வரையும் பெரிய லெவலில் எம்ஜிஆர் ஒன்றும் அப்படி கேப்சர் பண்ணல. 2011 தான் ஜெயலலிதா அம்மையார் நிறையா சென்னையில் சீட்டு வாங்கினாங்க. சென்னையில் இருக்க 2, 3, 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பெரும்பாலும் எம்ஜிஆருக்கு சாதகமாக இருக்கும். அதே போல் கடைமடை பகுதியிலையும் மேக்சிமம் திமுக தான் ஜெயிக்கும், எம்ஜிஆர் பீரியடாகவே இருந்தாலும். எஸ்டிஎஸ்லாம் போனதுக்கப்புறம் இடைத்தேர்தலையே அங்கே தோத்துட்டாங்களே, எஸ்டிஎஸ்லாம் கட்சியை விட்டு போனதுக்கப்புறம். அப்போ எங்கே எம்ஜிஆர் ஜெயிச்சார்? காங்கிரஸ் கட்சி எங்கே இருந்துச்சோ அங்கே காங்கிரஸ் அழிச்சிட்டு தான் எம்ஜிஆர் வளர்ந்தார்.
இப்போ சேம் டைம் இப்போ புது வரவா vijay அவர்கள் வராரு அப்படின்றப்ப அது அதிகமான ஸ்பாய்லர், அதிகமான பாதிப்புன்றது நீங்க சொல்ற அந்த எடுத்துக்காட்டு பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னா அதிமுக தான் இருக்குமா?
ஆமாம், அதிமுக சீமான் கட்சிக்கு ரொம்ப நேரடி பாதிப்பு, பாமகவுக்கும் பாதிப்பு, அதிமுகவையும் பாதிக்கும். ஏன்னா திமுக பிடிக்காதவங்க அதிமுக ஓட்டு போட்டுக்கிட்டு இருப்பாங்க நிறைய பேர் தமிழ்நாட்டில், திமுக வரக்கூடாது. அவங்களுக்கு இப்போ இன்னொரு கட்சி vijay போடுவோம்ப்பா, என்னப்பா எடப்பாடி ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு vijay போடுவாங்க.
அப்ப 2026 பொறுத்த வரைக்கும் பலமுனை போட்டிகள் இருக்கும் போலயே.
எனக்கு தெரிஞ்சு பார்ப்போம் vijay என்ன பண்ணுவார், அது வரையும் அவர் என்னென்ன பேசுவார், என்னென்ன. மக்களும் சாதாரணமான ஆட்கள் கிடையாது. இன்றைக்கி வந்து எம்ஜிஆர் காலகட்டம் கிடையாது. இன்றைக்கி எல்லாம் கேள்வி கேட்குறான். அதெல்லாம் அவ்வளோ சாதாரண வெறும் பணமும் புகழையும் மட்டும் வச்சு வந்து விட முடியாது. 1008 கேள்வி கேட்பான் மக்கள். இப்போ பாஜக எனக்கு தெரிஞ்சு டெல்லியை எதிர்த்து எந்த அளவுக்கு ஒரு கேள்வி கேட்குறாருங்கிறத வச்சு தான் மக்கள்கிட்ட பலன் பெற முடியும்.
ஜெயலலிதா மக்கள்கிட்ட நின்னதே எப்படி? டெல்லியை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுக்குனது தான். எம்ஜிஆரே கடைசி காலத்தில் டெல்லியை எடுத்து மண்ணெண்ணெய் பிரச்சனை இதுக்கெல்லாம் நிறைய கேள்வி கேட்டுலாம் தரையில் இறங்கி உட்காந்து நிறைய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அவரை சொல்லுவாங்க ஒரு மாதிரி யார் டெல்லியில் வந்தாலும் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்குவார் அப்படின்னு. இருந்தாலுமே அவர் சில கேள்விகள்லாம் கேட்டார். அடிப்படையான விஷயத்துல இருந்துலாம் மாறலை, மொழிக் கொள்கை இதிலலாம் தெளிவாக தான் இருந்தார். இருந்தாலும் அவர் கொஞ்சம் அந்த பார்வை உண்டு, இவர் கொஞ்சம் காங்கிரஸுக்கு சார்பாக இருப்பார், சரண் சிங்குக்கும் சார்பாக இருப்பார், மொரார்ஜி தேசாய்க்கும் சார்பாக இருப்பார், இந்திரா காந்திக்கும் சார்பாக இருப்பார், ராஜீவ்காந்தி யாராக இருந்தாலும் இவர் சார்பாக இருப்பாருப்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பார்வை உண்டு. ஜெயலலிதா அம்மையார் டெல்லியை போட்டு உழுக்கு உழுக்குன்னு உலுக்கிட்டாங்க. நரசிம்மராவை போட்டு பாடாப்படுத்தினது, அந்த இவர் ஆளுநர் சென்னாரெட்டியை போட்டு பாடாப்படுத்தினது, மன்மோகன் சிங்கு, வாஜ்பேயை 13 நாள் தூங்கவே விடாமல் ஆட்சியை கலைச்ச உடனே இப்போ நீங்கள் நான் நிம்மதியாக தூங்குறேன் அப்படின்னாரு வாஜ்பேயி. 13 நாள் ஏடிஎம்கே ஜெயலலிதா கொடுத்த அழுத்தத்தில் அவர் ஆட்சி இருக்குமோ இல்லையேன்னு அவரால் தூங்க கூட முடியலன்னாங்க வாஜ்பேயி. வாஜ்பேயி சொன்ன நான் நிம்மதியாக தூங்குறேன்ப்பா, ஒரு முறையாக நான் பிரதமர் இல்லை அப்படின்ட்டு போனார். அதனால் டெல்லியை போட்டு உழுக்கிற ஆட்களை தான் தமிழ்நாடு விரும்பும்.
நீங்க சொன்ன மாதிரி இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு, என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
ஆனா பாஜக எதிர்ப்பை எந்த அளவுக்கு முன்னிலைப்படுத்துறாரோ அப்பதான் விஜய்க்கான மதிப்புன்றது இங்க தமிழ்நாட்டில் இருக்கும் அப்படின்ற கருத்தையும் பதிவு செஞ்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
நேரம் கொடுத்தமைக்கு நன்றி. Thank you.